Twin Star Kids.
புத்திசாலி கழுதையும் முட்டாள் நரியும். ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியுடன் அலைந்து கொண்டிருந்தது. அது ஏதாவது ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சு எல்லா இடங்களிலும் தேடிக்கொண்டே இருந்தது. ஆனா எவ்வளவு தேடியும் சாப்பிடுற மாதிரி எந்த மிருகமும் கிடைக்கல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது ஒரு கழுதையை பார்த்தது. அதோட மனசுக்குள் இதை இப்போ வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சது. ஆனா நரியை பார்த்ததும் கழுதையும் நரியை பார்த்துடுச்சு. கழுதைக்கு ரொம்ப பயம் வந்தது. உடனே அது சற்று யோசிக்க ஆரம்பிச்சது. அப்போ அதோட பலம் அதோட பின்னங்கால்கள் தான்னு ஞாபகத்துக்கு வந்தது. எப்படியாவது நரியை தன்னோட பின்பக்கத்துக்கு வர வச்சா ஒரு பெரிய அடியா அடிச்சு தப்பிக்கலாம்னு முடிவு செஞ்சுச்சு. அது நரியிடம் சொன்னது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ என்னை அடிச்சு சாப்பிட போறது நிச்சயம். அதுக்கு முன்னாடி ஒரு உதவி செய்யணும். அதுக்கு பக்கத்தில் இருந்த நரி கேட்டது, என்ன உதவி? அதுக்கு கழுதை சொன்னது, நேத்து நான் குரங்கு ஜோசியரிடம் போய் என் ஆயுள் ரேகை எவ்வளவு நீளம்னு கேட்டேன். அவர் சொன்னார், உன் ஆயுள் ரேகை உன் வால் வரைக்கும் நீண்டு இருக்கு, அதனால் நீ 50 வருஷம் வாழ்வனு. ஆனா இப்ப நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். தயவு செஞ்சு என் வால் வரைக்கும் ரேகை இருக்கான்னு நீங்க பார்த்து சொல்லுங்க. நரி ஒரு நிமிஷம் யோசிச்சு கழுதையோட வால் பக்கம் போய் ரேகை எங்க இருக்குன்னு பார்த்தது. அதே சமயம் கழுதை சரியான சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு நினைச்சு ஒரே ஏத்து ஏத்தி நரி முகத்திலே ஒரு பெரும் அடி கொடுத்தது. அந்த அடியில் நரிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சது. அது மயங்கி விழுந்து இருந்தப்போ கழுதை வேகமா ஓடி காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டுச்சு. கதையின் நெறி moral: சரியான சமயத்தில சிந்திக்கிற அறிவு எவ்வளவு பெரிய ஆபத்தில இருந்தாலும் நம்மை காப்பாத்தும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ட்வின் ஸ்டார் கிட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.